வணக்கம், ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து டாக்டர் தேவி சரண்யா பேசுகிறேன். இப்போது திடீர்னு தீக்காயம் பட்டுருச்சு, திடீர்னு தீப்புண் ஏற்பட்டுருச்சு, திடீர்னு விளக்கில் இருக்கக்கூடிய சுடர் வந்து நம்மளுடைய கைகளை வந்து சுட்டுருச்சு, இல்லை சின்ன பிள்ளைங்க திடீர்னு விளக்கில் விளாண்டுட்டு இருப்பாங்க, இல்லாட்டி பக்கத்தில் ஏதாவது தீ ஏதாவது பட்டுருச்சு, இல்லை கங்கு நெருப்பு ஏதாவது நம்மளுக்கு பட்டுருச்சு அப்படின்னா உடனே வந்து நம்ம தூள் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தூள் உப்பை எடுத்துகிட்டு வந்து நல்லா அது மேலே நல்லா அப்பி வச்சிட்டோம், இல்லை நம்மளுக்கு சுடுதண்ணி ஊற்றிருச்சு, கை காலில் சுடுதண்ணி ஊற்றிருச்சு அப்படின்னா உடனே நம்ம தூள் உப்பு அப்பி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொப்பளிக்காமல் நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு சரியாயிரும். எரிச்சலும் நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் நம்மளுக்கு அடங்கிரும். இதை வந்து நம்ம ஃபஸ்ட் எய்டாக பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் எய்டாக பண்ணதுக்கப்புறம் தீப்புண் வந்து நம்மளுக்கு தழும்பு மாதிரி மாறாமல் இருக்கிறதுக்கு, ரொம்ப ஒரு மாதிரி நம்மளுக்கு புண்ணு மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு, அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தேனை வந்து நல்லா தீப்புண் மேலே நம்ம டெய்லி அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா சீக்கிரமாக நம்மளுக்கு ஆறவும் செஞ்சிரும். புண்ணாற்று செய்கையும் அதுக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி கொப்புளங்கள் எழும்பாமல் நம்மளுக்கு பார்த்துக்கும், தழும்புகள் வரவிடாமல் ஈஸியாக நம்மளுக்கு ஸ்கின்ல வந்து நம்மளுக்கு சேஞ்சஸ் நடக்கிறதுக்கு தேன் வந்து உதவியாக இருக்கும். அதே மாதிரி சில புண்ணு எல்லாத்துக்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தேன் வந்து நம்ம அப்ளை பண்ணுறப்போ அந்த புண் வந்து நம்மளுக்கு ஈஸியாக வேகமாக நம்மளுக்கு ஆற ஆரம்பிக்கும். அதே தேனை வந்து நம்ம சுடுதண்ணியில் நம்ம மிக்ஸ் பண்ணி காலையில் வெறும் வயிற்றுல நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்புகளை நல்லா குறைச்சி உடம்பு நல்லா ஸ்லிம்மாக அழகாக மெயின்டைன் ஆகிறதுக்கு நம்மளுக்கு உதவியாக இருக்கும். இப்போ ஒரு சில பேர்த்துக்கு வந்து திடீர்னு இந்த இடத்துல திடீர்னு கட்டி வந்திருக்கு, இல்லை முகத்தில் திடீர்னு கட்டி வந்திருக்கு, இல்லை தொடையில் திடீர்னு கட்டி வந்திருக்கு, அந்த மாதிரி கட்டி ஏதாவது ஏற்பட்டிருந்தது அப்படின்னா இந்த தேனை வந்து சுண்ணாம்பு இருக்குது பார்த்தீங்களா, தேனையும் சுண்ணாம்பையும் லைட்டாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நல்லா குழச்சி அந்த கட்டி மேலே அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ஈஸியாக சீக்கிரமாக பழுத்து உடஞ்சி நம்மளுக்கு புண்ணும் நம்மளுக்கு நல்லா ஆறி வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கும் நம்மளுக்கு வந்து தேன் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு கல்லீரலில் பார்த்திங்க அப்படின்னா குளுக்கோஸ் வந்து கிளைக்கோஜனாக நம்மளுக்கு போய் ஸ்டோர் ஆகி இருக்கும். அந்த கல்லீரலில் கிளைக்கோஜனை வந்து நல்லா குளுக்கோஸாக மாற்றி நம்மளுக்கு எனர்ஜி லெவலை வந்து கொடுக்கக்கூடியதும் பார்த்திங்க அப்படின்னா தேன் கொடுக்கும். இதுக்கும் நம்மளுக்கு தேன் வந்து ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி தேன் பார்த்திங்க அப்படின்னா கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு குறைச்சி கொடுக்கும். இப்போது ஒரு மருந்தை வந்து நம்ம இருதயத்துக்கு கொடுக்கக்கூடிய மருந்து பார்த்திங்கன்னா மருதம்பட்டை, இந்த மாதிரி நிறைய மருந்துகள் இருக்குது பார்த்திங்களா, அந்த மருந்துகளை வந்து தேனோட கலந்து சாப்பிடுங்க, தேன் மிக்ஸ் பண்ணி குழப்பி சாப்பிடுங்க. ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாத்தையும் முழுவதுமாக நம்மளுக்கு குறைச்சி கொடுக்கும். கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் நம்மளுக்கு நார்மல் ஆகும். தேனில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கிறதுனால அது வேகமாக போய் ஃப்ரீ ரேடிக்கல்ஸோட நம்மளுக்கு ஆக்ட் பண்ணும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் தான் பார்த்திங்கன்னா உடம்புல வந்து நம்மளுக்கு கேன்சரை வந்து நம்மளுக்கு உருவாக்கி விடுறதுக்கு ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் நம்மளுக்கு நிறைய இருந்தால் தான் கேன்சர் வந்து நம்மளுக்கு பாடியில் வந்து உருவாகும். கேன்சர் உருவாகிறதுக்கு ஒரு காரணமாகவும் இருக்கும். ஆனால் இந்த தேன் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் மேலே போய் நம்மளுக்கு ஆக்ட் பண்ணி அதை ஒன்றுமே இல்லாமல் நம்மளுக்கு பண்ணிடும். அதனால கேன்சர் வரக்கூடிய வாய்ப்புகளும் நம்மளுடைய உடம்புல இல்லாமல் ஆக்கிடும். அதே மாதிரி இந்த தேன் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்போ எலும்புகளுடைய அடர்த்தியை வந்து நம்மளுக்கு அதிகமாக்கி விடும். எலும்புகளுக்கு ஸ்ட்ரென்த்தை வந்து நல்லா அதிகமாக்கி விடும். கால்சியம் அப்சார்ப்ஷன் வந்து நம்மளுக்கு அதிகமாக்கி விடும். அதே மாதிரி இந்த தேன் வந்து கரெக்டாக நம்ம மெனோபாஸ் ஆகக்கூடிய நேரத்தில் லேடிஸ் வந்து நம்ம இதை வந்து எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு போன்ஸோடைய அடர்த்தி வந்து அந்த டயத்தில் நிறைய பேர்த்துக்கு குறையும். பார்த்திங்களா, அடர்த்தி குறைஞ்சு போன்ஸுக்கு நடுவில் துளைகள் மாதிரி நம்மளுக்கு விழுந்து போன் வீக் ஆகி போன் வந்து ஒரு மாதிரி சாஃப்டாக பஞ்சு மாதிரி ஆகி ஈஸியாக நம்ம கீழே விழுந்தால் கூட நம்மளுக்கு ஃப்ராக்சர் ஆகிற நிலைமைக்கு நம்மளுக்கு இருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷன் பார்த்திங்கன்னா மெனோபாஸ் டைம், மெனோபாஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு சில பெண்களுக்கு ஏற்படுறதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. இந்த டயத்தில் நம்ம தேன் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எலும்புகளுக்கு வந்து சேரக்கூடிய சத்துக்கள், கால்சியம் சத்தை இன்க்ரீஸ் பண்ணி எலும்புகளுக்கு கொண்டு போய் சூப்பராக நம்மளுக்கு சேர்த்து கொடுக்கும். இதனால பார்த்திங்க அப்படின்னா எலும்புகளுக்குள்ளே வந்து நம்மளுக்கு துளை விழுகிறது, அந்த ஆஸ்டியோபோரோசிஸ் ஃபார்மேஷன்ஸ் நடக்கிறது முற்றிலும் நம்மளுக்கு தடைப்படும். அது தடைப்பட்டுச்சு அப்படின்னாவே எலும்புகள் நல்லா நம்மளுக்கு அடர்த்தியாக நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக நல்லா நம்மளுக்கு இருக்கும். எலும்புகள் நல்லா நம்மளுக்கு திடமாக இருந்தது அப்படின்னாவே கை கால் வலி, முட்டி வலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் நம்ம தடுத்துக்கணும்.
நான் வந்து எனக்கு ஒரு மாதமாக சுகர் இருந்தது மேடம். அதனால் நான் வந்து இங்கே டிவியில் பார்த்தேன். அதனால் ஆருஷில் வந்து பார்த்தேன். ஒரு மாதம் இங்கே வந்து சாப்பிட்டு மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டு நான் சாப்பிட்ட பின்பு நானூற்றி தொண்ணூற்றி மூணு இருந்தது. இப்போ நூற்றி எண்பது ஆயிடுச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து நூறு முந்நூற்றி பதினஞ்சு இருந்தது. அப்புறம் நூற்றி முப்பது இங்கே மருந்து சாப்பிட்டு நூற்றி முப்பது குறைஞ்சிருச்சு. இங்கே இங்கே வர்றதுக்கு முன்னாடி பிபி பிபி வந்து நூற்றி அறுபது அதிகமாக இருந்தது. இங்கே வந்து பிபி டேப்லெட்ஸ்லாம் எடுத்துகிட்டு நூற்றி முப்பது நார்மல் ஆகிடுச்சு. முதல் உடம்பெல்லாம் ரொம்ப இழைச்சி போயிட்டேன். ரொம்ப வேலை செய்ய டயர்டாக இருக்கும். இங்கே அவங்க டானிக்லாம் கொடுத்து இப்போ எனக்கு பரவாயில்ல, பழையபடி நல்லா இருக்குது. கண்ணு கூட பார்வை ரொம்ப இதுவாக இருந்தது. இப்போ பார்வையெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆகிட்டு இப்போ நல்லா நார்மல் ஆகிட்டு மேடம்.
Aarush Herbal Hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address: number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.